அனைவருக்கும் மிக்க ஆசீர்வாதமும் அத்துடன் என்னுடைய அன்பான வணக்கமும் உரித்தாகுக. உலகிலே மனிதர்கள் இனத்தில் மிக சிறப்பாக பல்வேறு நிலைகளில் மாபெரும் தொண்டுகள் செய்த மிகப்பெரிய வல்லுநர்கள் மகான்களாக இருந்தனர். அதிலே எனக்கு முழு மனதோடு நான் அவரை தினமும் நினைக்கிறது வள்ளுவர். தமிழ்நாட்டிலே பிறந்தவர் திருவள்ளுவர் என்பவர். அவர் ஒரு தலைப்பிலே பத்து பாடல், நூற்றி முப்பது பாடல், நூற்றி முப்பதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள். ஒவ்வொரு பாடலிலும் கணக்கற்ற அர்த்தங்கள் பொருந்தியிருக்கும். உதாரணமாக மருந்து என்பதை பற்றி ஒரு பத்து பாடல். அது அந்த பத்து வாரியிலே பத்து பாடல் இருபது வரி. உலகம் முழுவதற்கும் அது ஒரு பொதுவான வழிகாட்டுதலாக அந்த பாடல். அந்த பத்து பாடல் கூடுவ கூறுவதை விட அதில் ஒரே ஒரு பாடலை கூறுகிறேன். மருத்துவம் என்பது என்ன என்றால், மருத்துவம் என்பது என்னவென்றால் நோய்க்கு செய்யக்கூடியது. அதற்கு திருவள்ளுவர் என்ன கூறுகின்றார் என்றால், நோய் நாடி, ஒரு நோய் எதற்காக வந்தது, எப்படி வந்தது என்று அதை அறிந்து, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். மிக தெளிவாக கூறியிருக்கிறார். அந்த கூற்றிலே மருத்துவத்துறைக்கு பயிலக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த பத்து குறளை படித்தாலே மிக தெளிவாகி விடுவார்கள். நோய் எப்படி உண்டாகிறது என்றால், உணவு, ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவு, உணவு உண்டபின் அது ஜீரணித்த பின் அடுத்த உணவு. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உணவு சாப்பிட வேண்டும். காலையில் ஒரு நேரம், ஒரு குறிப்பிட்ட நேரம், மதியம் ஒரு குறிப்பிட்ட நேரம், இரவு ஒரு குறிப்பிட்ட நேரம். இரவு என்பது தேவையில்லாத ஒன்று என்று முன்னோர்கள் சொல்வார்கள். எனக்கு நான் சிறு குழந்தையாக இருக்கும்போது சுமார் ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன் என்ன கூறுவார் என்றால், காலையில் எழுந்து ஒரு சொம்பு தண்ணீரை அருந்திவிட்டு, பல்லை விளக்கி அருந்திவிட்டு அது வயலுக்கோ அல்லது காடுகளுக்கோ செல்வார்கள். இங்கிருந்து அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் சமையல் செய்து ஏறத்தாழ ஒம்பது மணி அளவிலே அவர்கள் அந்த சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு அங்கே செல்வார்கள். அந்த சாப்பாட்டை ஒன்பது மணி அல்லது பத்து மணி அளவிலே சாப்பிடுவார். மீண்டும் வேலையெல்லாம் முடித்துவிட்டு வந்து கொஞ்சம் ஆற அமர உட்கார்ந்து உறவினர்களோடு நண்பர்களோடு பேசிக்கொண்டிருப்பார். மாலை ஒரு ஆறு மணி அளவிலே உணவு அருந்திவிட்டு அவர் தூங்கச் செல்வார். இரண்டு வேளைதான் அந்த உணவு என்று அந்த காலத்திலே என் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அதை ஒரு ஆரோக்கியத்திற்கான ஒரு சொல் சொல்வார்கள், நாள் இரண்டு. நாள் இரண்டு என்றால் காலையில் மாலையில் இரண்டு வேளை உணவு. அதை போல மலஜலம் கழிப்பதும் காலையிலும் மாலையிலும் அது இரண்டு முறை. வாரம் இரண்டு. இப்பொழுது அநேக பொருள்கள் வந்துவிட்டது. முன்காலத்திலே நல்லெண்ணெய் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு எண்ணெய்க்கும் பேருண்டு. தேங்காயிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் தேங்காய் எண்ணெய். அதே போல் கடலை பருப்பிலிருந்து எடுக்கக்கூடிய க எண்ணெய் கடலெண்ணெய். ஆனால் நல்லெண்ணெய் என்பது அதை ஆராய்ந்து பார்த்து அந்த பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த நல்லெண்ணெய் என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால், எல்லா எண்ணெய்களிலும் நல்ல குணம் உடையது நல்லெண்ணெய். அது எள்ளிலிருந்து எடுப்பது, எள்ளிலிருந்து எடுப்பது. அந்த எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த எண்ணெயை வாரம் இரண்டு நாள், வாரம் இரண்டு நாள். அப்பொழுதெல்லாம் ஆண்களும் பெண்களும் சரிசமமாக நீளமான முடி இருக்கும். என்னுடைய தந்தையார் ஒரு ஐந்தடி நீளம் உள்ள ஒரு முடி இருந்தது. என்னுடைய சிறிய தந்தையாருக்கும் அப்படி, என்னுடைய தாத்தாவுக்கும் அப்படி. அதனால் அவர்கள் வாரம் இரண்டு நாள் அந்த எண்ணெய் தேய்த்து, உசிலம் பொடி என்று ஒரு பொடி உண்டு தமிழ்நாட்டிலே. அது ஒரு ஒரு உயர்வான பொடி, ஒரு மரத்தின் இலை. அந்த இலையை பிடுங்கி உல உலர்த்தி மாவு போல் ஆக்கி அதை தேய்த்து குளிப்பார்கள். அப்படி என்று அது குளித்தால், தமிழ்நாடு என்பது ஒரு வெப்பம் உடைய நாடு, சமசீதோஷ்ணமான நாடு. நான் என்னை பொறுத்த மட்டிலும் இந்தியாவில் சமசீதோஷ்ணம் உள்ள நாடு தென் தென்பகுதியில் உள்ள ஒரு நான்கு மாநிலங்கள்: தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரம், கர்நாடகம், துளுவம்.
இதை போல அமெரிக்காவிலும் ஒரு சமசீதோஷ்ண நாடு உண்டு என்று சொல்வார்கள். ஆனால் எனக்கு அது முழுவதுமாக தெரியாது. நான் கேள்விப்பட்டதை சொல்கிறேன். தமிழ்நாட்டைப் போல சமசீதோஷ்ணம் உள்ள ஒரு நாடு சான் பிரான்சிஸ்கோ என்பது. நிறைய பழங்கள் பழங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய நாடு என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் நேரடியாக பார்த்ததில்லை. இப்படி ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அத்தியாயத்திலும் உணவுப் பொருள்களும் தூங்குவதும் அல்லது வேலை செய்வதும் எல்லாவற்றிற்கும் ஒரு வரைமுறை வைத்திருந்தார்கள். அதிலே ஒரு கவிஞர் கூறினார். அவர் மிகச்சிறந்த கவிஞர். அவர் என்ன சொன்னார் என்றால், ஆளும் வளரணும், ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். ஆள் மட்டும் ஆறு அடி உயரம் இருந்து பிரயோஜனமில்லை, அறிவும் வளரணும். அறிவு என்பது என்ன? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஐந்தாவது அறிவுடைய மனிதன். ஒரு அறிவு என்பது தாவரங்கள். அதை போல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உயிரினம் உண்டு. இந்த அறிவு வளரணும் என்று கூறுவார்கள். அறிவு வளர்ந்த பின் அதற்கு அடுத்தபடியாக பகுத்தறிவு வளர வேண்டும் என்று கூறுவார்கள். இந்த அருமையான ஒரு வாசகம் மிகச்சிறந்த வாசகம். இதற்கு இதன் இதற்கு இந்த உடலை, இந்த அறிவை பயன்படுத்துவதற்கு யோகாசனம் என்பது ஒரு நல்லதோர் பயிற்சி. யோகம் என்றால் அதிர்ஷ்டம், ஆசனம் என்றால் இருக்கை. அமர்ந்து செய்வது, நின்று செய்வது, குனிந்து செய்வது என்று பல படிகள் உண்டு. அந்த ஆசனத்திலே ஏகப்பட்ட ஆசனங்கள் உண்டு. அதிலே ஒரு சில முக்கியமான ஆசனங்கள் செய்தாலே போதும். அதை பகுத்து கூறியிருக்கிறார்கள். அந்த ஆக ஆசனங்கள் செய்யக்கூடிய நா நேரம் காலை நேரம். காணாமல், கோணாமல், மறையாமல். காணாமல் என்றால் சூரியன் வருவதற்கு முன்பு. முன்காலத்திலே ஒரு ஐந்து மணி அளவிலே அதை செய்வார்கள். தற்போது எழுந்திருப்பதே ஆறு மணி, ஏழு மணி. எழுந்த பிறகு அதை செய்யலாம். காலை கடன்களை முடித்துவிட்டு அந்த ஆசனம். அதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்றால், காலையில் நேரம் கிடைக்கவில்லை என்றால் கோணாமல் நமது நிழல் சூரியத்தின் சூரியனுடைய நிழல் ஒளியில் முன்பக்கமோ பின்பக்கமோ கோணலாக விழாமல், சாய்ந்து விழாமல் நம்முடைய காலடியிலே விழக்கூடிய நேரம் உச்சி நேரம். அந்த நேரமும் இல்லை என்றால் மறையாமல், மறையாமல் என்றால் சூரியன் மறைவதற்கு முன்பு. இந்த மூன்று நேரங்களிலும் இதை செய்வது பல மதங்களிலே மதங்களிலும் உண்டு மதங்களிலும் உண்டு. இதிலே இந்த ஆசனங்கள் செய்வதனுடைய முறைகளும் சில உண்டு. குளித்துவிட்டு வெறும் வயிற்றில் செய்ய வேண்டும். தரையில் ஒரு விரிப்பு, ஏதாவது ஒரு த ஒரு ஒரு தடுக்கு அல்லது பாய் அல்லது ஒரு ஒரு ஜமக்காலம் எதையாவது ஒன்று விரித்து அதை செய்ய வேண்டும். அதை போல கிழக்கு திசை நோக்கி, காலையில் என்றால் கிழக்கு திசை நோக்கி செய்ய வேண்டும். அதே போக காற்றோட்டமான இடத்திலே செய்ய வேண்டும். நல்ல உடல்நிலை இருக்கும்போது அது செய்ய வேண்டும். சில காய்ச்சலோ அல்லது வேறு தொந்தரவுகளோ அல்லது ஆப்ரேஷனோ என்றால், ஆப்ரேஷன் என்றால் ஒரு ஆறு மாதம் கழித்து அதை செய்ய வேண்டும். காய்ச்சல் என்றால் காய்ச்சல் இல்லாத போது செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நன்றாக உடல் நன்றாக ஓரளவுக்கு நன்றாக இருக்கும்போது அதை செய்ய வேண்டும். அத்துடன் முக்கியமாக செய்ய வேண்டியது ஆசிரியர் உதவியுடன் செய்ய வேண்டும். தான் தலை தெளிவு அடையும் வரையில் ஆசிரியருடைய வழிகாட்டுதலில் செய்ய வேண்டும். அத்தோடு அந்த ஆசிரியர் செய்வது, ஆசனம் செய்வது வேக வேகமாக செய்யக்கூடாது, மிக மெதுவாக செய்யக்கூடாது. ஒரு நார்மலான நிலையிலே அந்த ஆசனங்களை செய்ய வேண்டும். இத்தோடு பெண்களுக்கு தனியாக கூறப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு கர்ப்பம் தவிர்த்த நேரத்திலே சில ஆசனங்கள் உண்டு. அவர் மாதவிலக்காகக்கூடிய காலத்திலே சில ஆசனங்கள் விதிவிலக்கு. அதை போல நாம் சுகம் ஆசனம், நமது உடம்புக்கு சுகம் தரக்கூடியது தான் ஆசனம். அதை நான்கு பிரிவாக பிரித்திருக்கிறார்கள். சிறுவர் சிறுமியர் பத்மாசனம் ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் ஒரு எண்ணிக்கை. நாடி சுத்தி பிராணாயாமம் நாலு நிமிடம் ஒரு முறை. புஜங்காசனம், புஜங்கம் என்றால் பாம்பு, புஜங்காசனம் இரண்டு நிமிடம் நாலு முறை. தனுராசனம், தனுர் என்றால் வில்லு, அரை நிமிடம் ரெண்டு எண்ணிக்கை. சலபாசனம் வெட்டுக்கிளி, அதை போன்று செய்வது அரை நிமிடம் ரெண்டு எண்ணிக்கை. விபரீத காரணி, அது கொஞ்சம் <laughs> விபரீதமாக இருக்கும். அதனால் அது மூணு நிமிடம் மூணு நிமிடமும் ரெண்டு எண்ணிக்கையும் செய்யலாம். சர்வாங்க ஆசனம், அனைத்து உடம்பும் ஈடுபடக்கூடிய ஒரு ஆசனம் சர்வாங்க ஆசனம். சர்வம் என்றால் எல்லாம், அங்கம் என்றால் உடம்பு. சர்வாங்காசனம் எட்டு நிமிடம் மூணு முறை செய்யலாம். மத்யாசனம், அது ஒரே ஒரு நிமிடம் ஒரு முறை. யோகமுத்ரா, யோகமுத்ரா என்பது அந்த யோகத்திலே வைத்து அதை செய்வது யோகமுத்ராவாகும்.
அது ஒரு முறை தான், ஒரு நிமிடம் ஒரு முறை. அப்புறம் பச்சிமோத்தாசனம், பறவைகள் எப்படி பறக்கிறதோ அதனுடைய சக்தியை பயன்படுத்தி அந்த ஆசனத்தை செய்வது மூணு மூணு நிமிடம் நாலு முறை. ஹலாசனம், ஹலா என்றால் கலப்பை, அதை போன்று செய்வது ஒரு நிமிடம் ரெண்டு முறை. சக்கராசனம், எல்லா ஊருந்து பேருந்துகளிலும் சிற்றுந்துகளிலும் இருக்கக்கூடியது, விமானத்தில் கூட இருக்கக்கூடியது சக்கரம். அதை போன்று அதை போன்று செய்யக்கூடியது சக்கராசனம். அது அரை நிமிடம் ஒரு முறை. கசங்காசனம், உடம்பை கசக்கி புளியும்படியாக செய்வது கால் நிமிடம் கால் நிமிடம் ஒரு முறை. திரிகோணாசனம், மூன்று உடம்பை மூன்று பகுதியாக வளைத்து செய்வது இரண்டு நிமிடம் ஆறு முறை. முக்கியமாக எல்லா ஆசனங்களிலும் இறுதியாக செய்வது, நிறைவாக செய்வது சாந்தி ஆசனம்.